அனைவருக்கும் வணக்கம். வைகோ மீதான தாக்குதல் திமுகவினருக்கு ஒன்றும் புதிதல்ல. ஏற்கனவே பலர் இதுபோல் திமுகவினர் தாக்கப்பட்டுள்ளனர். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் திமுக எம்பி ஆசை தம்பி காலமானார். பாதுகாப்பு காரணங்களுக்காக அவரது உடலுக்கு சென்னை விமான நிலையத்திலேயே மலர் வளையம் வைத்துவிட்டு கிளம்பிவிட்டார் முதல்வர் எம்ஜிஆர். சில மணி நேரங்களுக்கு பிறகு ஆசை தம்பியின் உடல் அவரது வீட்டில் வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அஞ்சலி செலுத்த வந்த அதிமுக அமைச்சர்களை திமுகவினர் கற்களாலும் செருப்புகளாலும் தாக்கினார்கள். எனவே அதிமுக அமைச்சர்கள் திரும்பி சென்றனர். சிறிது நேரம் கழித்து அங்கே வந்த அதிமுக அமைச்சரான பண்ருட்டி ராமச்சந்திரன் தனியாகவே வந்து மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு கிளம்பினார். அப்போது அந்த இடத்தில் மயான அமைதி நிலவியது. திமுகவினர் யாரும் பண்ருட்டியார் அருகே கூட வரவில்லை. ஏன் கூச்சல் சத்தம் கூட போடவில்லை. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு ஆச்சரியமடைந்த பிற அதிமுக அமைச்சர்கள் எம்ஜிஆரிடம் சென்று, எங்களை தாக்கிய திமுகவினர் ஏன் பண்ருட்டியாரை மட்டும் தாக்காமல் விட்டார்கள் என கேட்டார்கள். அதற்கு எம்ஜிஆர் சிரித்துக்கொண்டே, பண்ருட்டியார் மீது கை வைத்தால் அதன் பின்விளைவுகள் எப்படி இருக்கும் என திமுகவினருக்கு நன்றாகவே தெரியும். அவருக்கு பின்னால் ஒரு சாதி கூட்டம் இருக்கிறது. அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் திமுகவில் இருக்கும் வன்னியர்களே பிற திமுகவினரை உதைப்பார்கள். அப்படி ஒரு காட்டுமிராண்டி கூட்டம் அது. எனவேதான் திமுகவினர் அவரிடம் அடக்கி வாசித்தார்கள் என்றாராம். நன்றி.